அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குபேர கணபதியோட அழகே தனி தான். மேலும் அழகு சேர்க்கறதுக்காக பின்னாடி கிரீடம் மாட்டி நம்ம வந்து ஃப்ளக்ஸ் வச்சு பார்க்கறதுக்காக ஃப்ளக்ஸ் வச்சிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நைட்டு பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக பின்னாடி ஃப்ளக்ஸ் வச்சு அதுக்கு லைட்லாம் செட்டிங் பண்ணி சூப்பராக இருக்கிறாரு இந்த டைமு. இன்னும் மேலும் மேலே இன்னும் அழகு சேர்த்துட்டே போவோம். இதுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருங்க. இன்றைக்கி ஆராத்திக்கு நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். அதனால் பாலபிஷேகம், திருமஞ்சனம் அந்த அபிஷேகத்தெல்லாம் பார்க்க முடியல. இது வந்து பன்னீர் அபிஷேகம் பாருங்கள். அதுக்கு பிறகு நம்ம அலங்காரத்தை பார்க்கலாம். இன்றைக்கி கட்டளை கொடுத்தவங்க இன்றைக்கி நல்லா சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் சிறப்பாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி ஐந்தாம் நாள் கட்டளை. அந்த கட்டளையோட அலங்காரம் தான் இன்றைக்கி நடக்குது. அலங்காரத்தை பார்க்கலாம் நம்ம. இதனுடைய ஆராத்தி வந்து நான் லைவ்ல போட்டிருப்பேன், போய் பாருங்கள். இந்த ஆராத்தியெல்லாம் முடிஞ்சிட்டு இந்த வீடியோ தான் இது. எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் அழகு சேர்த்தாச்சு. நம்ம ஆராத்தி முடிச்சுட்டு நம்மளுக்கு பிரசாதம் அன்னதானமும் போடுறாங்க. பன்னெண்டு நாள் கட்டளையும் ஒன் பை ஒன்னாக டக்கு டக்குன்னு புக் ஆகிடுச்சிங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்துட்டு ஒரு பூஜை கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சொன்ன என்னைக்கு பூஜை கொடுக்கணும்னு சொன்னீங்களாலும் அந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க. நானும் பிரசாதம் வாங்கியாச்சு பாருங்க. அதுக்கு பிறகு நம்ம அன்னதானத்துக்கு போய் சாப்பிட்டுக்கலாம். கட்டளை கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மரியாதை செலுத்துவாங்க ஒவ்வொரு நாளும். யாரெல்லாம் கட்டளை கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும், அவங்க குடும்பத்தாருக்கு. இவங்க தான் இன்றைக்கி கட்டளை பூஜை நடத்துனாங்க. அதனால இவங்களுக்கு மரியாதை செலுத்துகிறாங்க. பூஜை முடிஞ்சதும் நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை நம்ம ஐயருங்களுக்கு நம்ம குடிக்கலாம். இந்த மாதிரி தான் பாருங்கள். இது டெய்லியும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மன நிம்மதியாக சாந்தமாக இருக்குது. பூஜை ஆரம்பிக்கும் போது கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஆராத்தி பக்கம் வர வர எல்லாருமே வந்துடுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கன்னு. இந்த வீடியோ வந்து ஆடி அன்னைக்கு பார்ப்போம். ஆனால் நாங்கள் ஆடி அன்னைக்கு நாங்கள் தேங்காய் சுட மாட்டோம். அதுக்கு முந்தின நாளே சுட்டுடுவோம். தாரமங்கலத்தை அது ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து தேங்காய் சுட்டு கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் பூஜை முடிச்சதும் இந்த மாதிரி ஒரு பிரசாதம் கிடைக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருக்குமே இந்த தேங்காவை கட் பண்ணி ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த தேங்காய். நாங்கள் வந்து ஆடி ஒன்று அன்றைக்கி தான் நாங்கள் இந்த தேங்காய் சுடுவோம். நாளைக்கு, அதாவது இன்றைக்கி ஆடி ஒன்று. இந்த கிளிப் வந்து நேற்று எடுத்ததுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.